நண்பர்களே, இப்போ நம்ம எங்க கோயம்புத்தூர்ல இருக்கோம். எதுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்கோம்? தமிழன் சோசியல் மீடியா மிக பிரமாண்டமான அவார்டு பஸ் வந்திருக்கோம். அண்ணன் யார் நான் முகூர்த்தம் பண்ண கண்டுபிடிக்கிறேன். அண்ணன் மதுரை மதுரை சரண். இந்த நாலு சிங்கங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திருநெல்வேலி சிங்கம் கவலையத்த மகராசன் டீம் வந்திருக்கு. செம்மையா பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, செம்மையா பண்ணுவாங்க. வருங்காலங்களில் எல்லாருமே நல்லா சோசியல் மீடியா பெரிய லெவலில் வளரணும். என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் வந்துருக்கணும், அடுத்து சினிமா நம்ம ஜெயிக்கணும். அண்ணே பேசுங்க.
வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மதுரை சரண் பேசுகிறேன்.
ஓங்கி பேசுனேன்.
நம்ம கோயம்புத்தூரில் எம்ஆர் மஹாலில் நடைபெறுகின்ற அஹ், தமிழன் சோசியல் மீடியா நடத்தும் விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். வந்த இடத்துல அண்ணன்கள் நம்ம நம்ம மீசை மணி, மதுரை அண்ணன் மீசை மணி அவர்களையும், நம்ம திருநெல்வேலி சிங்கம் அண்ணன் ராஜா அண்ணன் அவர்களையும் மற்ற நம்ம நண்பர்கள்லாம் சந்திச்சதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி நன்றி. பேசு பேசு ஐயா கவலை
வணக்கம், வாழ்த்துக்கள்.
இருங்க, கட் பண்ணாங்க. அண்ணன் பேசுங்க.
கவலையத்த மாராசன் டீம் சார்பாக அவார்டு வாங்க வந்திருக்கோம். என்னடா எங்க போறோம் என்ன வரோம் தெரியாம வந்துட்டு இருந்தோம். ஆனா எங்களுக்கு மத்தியில மீச மணின்னு வந்ததுல மிகவும் எங்களுக்கு சந்தோஷம். இது சாதாரண அவார்டு இல்ல, மீச மணின்னு அவார்டு பன் பண்றோம். ஏய்!
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த மாதிரி இதே போல மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடுபடி எங்கள் டீம் கவனத்தை மரச மதுரை சரண்.
நன்றி நண்பர்களே.
Thank you
நண்பர்களே.
நண்பர்களே.